ஓம் சுவாமியே சரணமையப்பா. நாளும் நன்மை நல்கிடும் நவசபரி ஐயப்பன். ஸ்ரீ நவசபரி ஐயப்பன் ஆலய நூதன மகா கும்பாபிஷேக விழா. மாளிகைபுரத்தம்மன் மஞ்சமாத ஆலயம் நவகிரக ஆலய மகா கும்பாபிஷேக விழா, 1008 கலச poojai விழா, நவசபரி ஐயப்பனுக்கு ஆராட்டு விழா. நாள் 25/1/2026 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணிக்குள். இடம் சபரி நகர், மணியம்பட்டு, சிப்காட், ராணிப்பேட்டை மாவட்டம். பிரம்மஸ்ரீ கண்டரு மகேஸ்வரரு தந்திரி அவர்களின் நல்லாசியுடன் பிரம்மஸ்ரீ கண்டரு மோகனரு தந்திரி அவர்களின் தலைமையில் பிரம்மஸ்ரீ கண்டரு மகேஷ் மோகனரு தந்திரி சபரிமலை தலைமை தந்திரி அவர்கள் முன்னிலையில் மாலை 5:30 மணிக்கு 18ஆம் படி poojai, இரவு 7 மணிக்கு தீபாராதனை, இரவு 7:15 மணிக்கு கலைமாமணி வீரமணி ராஜு அவர்களின் பக்தி இன்னிசை கச்சேரி. அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு நவசபரி ஐயப்பன் திருவருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். எங்கனம் குருசுவாமி வா ஜெயச்சந்திரன், மாநில தலைவர், சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம், உத்திர தமிழ்நாடு தேசிய அறங்காவலர், சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் நிறுவனர், ஸ்ரீ நவசபரி ஐயப்பன் ஆலயம், ராணிப்பேட்டை. தலைவர், ஸ்ரீ சபரி சாஸ்திர சமிதி, ராணிப்பேட்டை. செல் 9842338889. குறிப்பு: இந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் 5 நாட்களும் அன்னதானம் நடைபெறும். அனைவரும் வருக. ஸ்ரீ நவசபரி ஐயப்பன் அருள் பெறுக.